السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله. أما بعد. புனித ஜும்ஆவின் கடமையை நிறைவேற்றிவிட்டு அதனுடைய தமிழாக்கத்தை செவிசாய்ப்பதற்காக அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்ஆவுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ்வை அஞ்சி நடக்குமாறும் அல்லாஹ் ஏவிய நன்மையான காரியங்களை எடுத்து நடப்பதோடு அல்லாஹ் விலக்கிய பாவமான காரியங்களிலிருந்து விலகி வாழுமாறு இமாம் அவர்கள் எங்களுக்கு உபதேசம் செய்தார்கள். அதைத் தொடர்ந்து அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வை உலகத்தில் மனிதன் அஞ்சி நடப்பதுதான் அல்லாஹ்வினுடைய நேசத்திற்குரிய வழியாகும். மனிதன் சுவனத்தில் நுழையவும் நரகத்திலிருந்து தன்னை காத்து கொள்ளவும் அதுவே மிகச்சிறந்த வழி. எனவே மிக சிறந்த ஆடையாக, மிகச்சிறந்த அடிப்படையாக தக்வாவை அல்லாஹ் குர்ஆனில் வர்ணித்து கூறியிருக்கின்றான். அஃபமன் அஸ்ஸஸ புன்யானஹு அலா தக்வா மின் அல்லாஹி வரிதுவான் ஹைருன் அம்மன் அஸ்ஸஸ புன்யானஹு அலா ஷஃபா ஜுருஃபின் ஹார் ஃபன்ஹார பிஹி ஃபீ நாரி ஜஹன்னம். இறையச்சம் அல்லாஹ்வினுடைய திருப்தியை அடிப்படையாக கொண்டு தனது கட்டிடத்தை அமைத்து கொண்ட மனிதன் சிறந்தவனா, அல்லது விழுந்துவிடக்கூடிய ஒரு நிலத்தில் கட்டிடத்தை கட்டி பிறகு கீழே விழுந்து நரகத்தில் விழுமளவுக்கு தன்னை ஆக்கிக் கொள்ளக்கூடிய மனிதன் சிறந்தவனா? எனவே இறையச்சம்தான் மிகச்சிறந்தது என்பதை இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் எமக்கு கற்றுத்தருகின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்போது நாம் குளிர்காலத்தை அடைந்திருக்கின்றோம். சகோதரர்களே, அல்லாஹ் வருட நாட்களை பல்வேறு விதமாக ஆக்கி வைத்திருக்கின்றான். கூழ் என்றும் சூடு என்றும், மனிதனுக்கு மழைக்காலம் கோடைக்காலம் என்றும், நீண்ட நாள் சுருங்கிய நாள் என்றும், இப்படி பல்வேறு வடிவத்தில் வருட நாட்களை அல்லாஹ் அமைத்திருக்கின்றான். இதை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது, யுகல்லிபுல்லாஹுல் லைல வன்னஹார், இரவையும் பகலையும் அல்லாஹ் மாற்றுகின்றான். இன்ன ஃபீ தாலிக லஇப்ரா, இதில் படிப்பினை இருக்கின்றது, லிஉலில் அபுசார், புத்தியுள்ளவர்களுக்கு என்று கூறுகின்றான். சகோதரர்களே, இதோ குளிர்காலம் அதனுடைய கடுமையான குளிரோடு இப்போது எம்மை வந்தடைந்திருக்கின்றது. சகோதரர்களே, இது அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளில் ஒன்றாகும். இந்த உலகத்தை அல்லாஹ் தானே நடாத்துகின்றான் என்பதை காட்டுவதற்காக வைத்திருக்கும் அடிப்படை ஆதாரங்களில் ஒன்றாக இருக்கின்றது. உலகத்தில் எது நடந்தாலும் சரி, அது அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதை எங்களுக்கு சான்று பகன்று கொண்டிருக்கின்றது. அவன் ஒரே ஒரு தெய்வம்தான். சகோதரர்களே, இந்த குளிர்காலம் என்பது பல்வேறு பலன்களை மனிதர்களுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு காலப்பகுதி.
குளிர்காலத்தின் போது பூமி சூட்டை தனக்குள் ஆழ்த்தி விடுகின்றது. அதே போன்று பழங்கள் பழுத்து காற்று சுத்தமாகி இதன் மூலமாக மேகங்கள் உருவாகி மழை உலகத்தில் பொழிவதற்கும் இந்த குளிர்காலம் எமக்கு காரணமாக இருக்கின்றது. சகோதரர்களே, மனிதர்களுக்கு இதன் மூலமாக அல்லாஹ் வாழ்க்கை அளிக்கின்றான். குளிர்காலம் எமக்கு படிப்பினை பலதை தருகின்றது. வல் அன்ஆம ஹலகஹா லகும் ஃபீஹா திஃப்உன் வ மனாஃபி. மிருகங்களை அல்லாஹ் உங்களுக்காக படைத்திருக்கின்றான், அதில் உங்களுக்கு சூட்டை வழங்குகின்றான். இன்னும் பல்வேறு பயன்களும் இருக்கின்றது. சகோதரர்களே, நாம் வாழக்கூடிய வீடு, நாம் அணியக்கூடிய ஆடைகள், இப்படி பல்வேறு பயன்களை இந்த மிருகத்தினுடைய தோள்கள் மூலமாக அல்லாஹ் எமக்கு வழங்குகிறான் என்பதை இந்த ஆயத்தில் சொல்லித் தருகின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, குளிர்காலம் வந்துவிட்டால் ஒரு மூமின் தன்னுடைய ஓய்வை முடித்து கொள்ளும் காலமாக இருக்கின்றது. காரணம், தனது படுக்கையை விட்டும் அவன் விழித்தெழ வேண்டும், ஃபஜ்ர் தொழுகைக்காக தன்னை தயாரிக்க வேண்டும். மிக கடுமையான குளிர் நேரத்தில் ஆழமாக உறங்கிக் கொண்டிருக்கும் போது இந்த நிலைமைக்கு மனிதன் மாறுவது என்பது அவனுக்கு ஒரு கடினமான ஒரு நேரமாக இருக்கின்றது. எனவே நரகத்தினுடைய அந்த பயங்கரமான குளிரை எமக்கு நினைவூட்டக்கூடிய ஒரு காலம்தான் இந்த குளிர்காலம். சகோதரர்களே, அல்லாஹ் அவருடைய அருள் வேதத்தில் மூமீன்களை பற்றி சொல்லும்போது அவர்கள் அவர்களுடைய படுக்கையிலிருந்து அவர்களுடைய விழாக்களை தூரமாக்கிக் கொள்வார்கள். அல்லாவை அஞ்சியவர்களாகவும் ஆதரவு கொண்டவர்களாகவும் படுக்கையை விட்டும் எழும்புவார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியதை அல்லாவுக்காக செலவு செய்வார்கள். அவர்களுக்காக அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கக்கூடிய கண்குளிர்ச்சி யாது என்பதை எந்த ஒரு ஆன்மாவும் அறிந்து கொள்ளாது என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் மூலமாக ஃபஜ்ர் தொழுகைக்காக நாம் சிரமத்தோடு எழும்புவதை கூறுகின்றான். எனவே உலமாக்கள் இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லும் போது இங்கு அல்லாஹ் ஃபஜ்ருக்காக எழும்பக்கூடிய மக்களை புகழ்ந்து கூறுகின்றான். தூக்கத்தை விட்டார்கள், தொழுகைக்காக எழும்பினார்கள், பள்ளிவாசலுக்கு சென்றார்கள். எனவே அல்லாவுக்காக மிகச் சிரமத்தோடு இந்த குளிர்காலத்தில் அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய இந்த வணக்கம் இது மூமீன்களுடைய அடையாளம் என்பதை இந்த வசனம் எமக்கு சொல்லி காட்டுகின்றது. எனவேதான் தொழுகையை பேணி தொழுங்கள் என்ற இடத்தில் அல்லாஹ் இதனை குறிப்பிட்டிருக்கின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த குளிர்காலம் வந்துவிட்டால் மூமீன்களை பொறுத்த வரைக்கும் அதை தங்களுக்கு சாதகமான ஒரு பருவ காலமாக அதை அவர்கள் மாற்றிக்கொள்கின்றார்கள். இரவு நீண்டுவிடும், அப்போது இரவில் நின்று வணங்குவார்கள். பகல் சுருங்கிவிடும், அப்போது பகலில் நோன்பு நோற்பவர்களாக இருப்பார்கள். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிர்காலம் என்பது மூமீன்கள் அதிக நன்மை அடையக்கூடிய ஒரு வரப்பிரசாதம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இமாம் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குளிர்காலம் வந்துவிட்டால் மர்ஹபம் பிஷ்ஷிதா, குளிர்காலமே வருக என்று அதை வரவேற்பவர்களாக இருப்பார்களாம். காரணம், அதில் அல்லாஹ்வுடைய அருள் இறங்குகின்றது. இரவு நீண்டுவிடும், அப்போது தொழுகைக்காக நம்மை தயாரித்து கொள்ளலாம். பகல் சுருங்கிவிடும், அப்போது நோன்பு நோற்பதற்கு அதை வாய்ப்பாக அமைத்து கொள்ளலாம். இமாம் இப்னு ரஜப் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், குளிர்காலம் மூமினுடைய பருவகாலம் என்று சொல்லப்பட்டதற்கு காரணம், அக்காலத்தில் மூமின் தன்னை அதிகமாக வணக்கத்தில் ஈடுபடுத்துவான். சகோதரர்களே, எப்படி மிருகங்கள் அக்காலத்தில் ஒழுங்காக பயிறு பட்சிகளை சாப்பிட்டு நல்ல பருமனை அடைகின்றதோ, இதே போன்றுதான் மூமீன்கள் குளிர்காலத்தை பயன்படுத்தி அதிகமான நன்மைகளை செய்து அல்லாவின் பக்கம் நெருங்கக்கூடியவர்களாக தங்களை ஆக்கிக் கொள்வார்கள். இரா வணக்கம், பகலில் நோன்பு என்பது இந்த குளிர்காலத்தில் எமக்கு கிடைக்கக்கூடிய மிக பெரும் பாக்கியமாகும். அன்பிற்குரிய சகோதரர்களே, இரவு நீண்டு இந்த இரவு காலத்தில் நாம் தொழுகை என்ற இந்த வணக்கத்தில் ஈடுபடுவது என்பது எத்தகைய பாக்கியம் என்பதை ஒரு தாபிஈன் அவர்களை அவர்களுடைய மரணத் தருவாயில் சந்தித்தவர்களிடம் அவர் கூறியது எமக்கு ஞாபகப்படுத்துகின்றது. மரண நேரத்தில் அவர்கள் அழுது கொண்டிருந்தார்கள். ஏன் நீங்கள் அழுகிறீர்கள் என்று கேட்டபோது, இந்த உலகம் எனக்கு தவறிப்போகிறது என்பதை நினைத்து நான் அளவில்லை, மாறாக குளிர்காலத்தில் நான் நோன்பு பிடிப்பவனாகவும் இராக்காலத்தில் நின்று வணங்குபவனாகவும் இருந்தேன். இந்த பாக்கியம் எனக்கு இல்லாமல் போகிறது என்பதை நினைத்துத்தான் நான் அழுகிறேன் என்று சொன்னார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, குளிர்காலம் நமக்கு தரக்கூடிய இன்னும் ஒரு பாடம்தான். இதனுடைய கடுமையான குளிர் நரகத்தினுடைய கடும் குளிரை எமக்கு நினைவூட்டுகின்றது. சகோதரர்களே, இந்த நரகத்தினுடைய கடும் குளிரை விட்டும் நாம் அல்லாவிடம் பாதுகாப்பு தேட வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தாலா நரகத்தை பற்றி சொல்லும் போது நரகம் தன்னிடம் முறையிட்டதாக சொன்னான். இஷ்டகத்தின் நாரு இலா ரப்பிஹா. நபி அவர்கள் சொல்கிறார்கள், நரகம் அல்லாவிடம் முறைப்பாடு செய்தது. நரகம் சொன்னதாம், என்னில் இருக்கும் சில பகுதி வேறு சில பகுதியை சாப்பிட்டு விடுகிறது யா அல்லாஹ் என்று முறைப்பாடு செய்தபோது அல்லாஹு தாலா நரகத்திற்கு மூச்சு விடுவதற்கு இரண்டு தருணங்களை, சந்தர்ப்பங்களை வழங்கினான். அதில் ஒன்றுதான் கடுமையான சூட்டின் போது நீங்கள் காணக்கூடிய சூடு, அதே போன்று கடுமையான குளிரின் போது நீங்கள் காணக்கூடிய குளிர் என்று இந்த இரண்டு சந்தர்ப்பமும் நரகத்திற்கு வழங்கப்பட்ட அந்த தருணம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சகோதரர்களே, குர்ஆனுடைய ஒரு வசனத்தில் அல்லாஹ் நரகவாசிகளை பற்றி சொல்லும் போது ஃபல்யதூகூ, அவர்கள் அனுபவிக்கட்டும், ஹமீமு வகஸ்ஸாக், ஹமீமையும் கஸ்ஸாக்கையும் அவர்கள் அனுபவிக்கட்டும். ஹாதா ஃபல்யதூகூஹு ஹமீமு வகஸ்ஸாக். இமாம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஹமீம் என்பது அதிக சூட்டை குறிக்கக்கூடியது, அல் கஸ்ஸாக் என்பது கடும் குளிரை குறிக்கக்கூடிய வார்த்தையாகும். எப்படி சூடு மனிதனை எரிக்குமோ அதே போன்று நரகத்தினுடைய குளிரும் அவனை எரிக்கக்கூடியதாக இருக்கும். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த குளிர்காலத்தில் நாம் உரிய முறையில் உது வணக்கத்தை நிறைவேற்றுவது எமது பாவங்களை போக்கி பதவிகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு அரிய சந்தர்ப்பம் என்பதையும் இந்த சந்தர்ப்பத்தில் நாம் நினைவு கூற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமை தோழர்களிடம் கேட்கிறார்கள், அலா அதுல்லுக்கும் அலா மா யம்ஹுல்லாஹு பிஹில் ஹதாயா வயர்ஃபஉ பிஹித் தரஜாத். பாவங்களை எல்லாம் போக்கி நன்மைகளை அதிகரிக்கச் செய்யக்கூடிய ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்லித் தரட்டுமா? காலு பலா யா ரசூலல்லாஹ், ஆம் அல்லாவின் தூதரே என்று சஹாபாக்கள் சொல்லவே, இஸ்பாகுல் வுதூஇ அலல் மகாரிஹ், கஷ்டமான நேரத்தில் முழுமையாக ஒது செய்வது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிர்காலத்தினுடைய இந்த ஒதுவைத்தான் இங்கு நினைவூட்டுகின்றார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த குளிர்காலத்தில் நாம் தண்ணீரை பயன்படுத்துவதின் மூலமாக பல்வேறு நோய்களுக்கு நாம் ஆளாகி விடுகின்றோம். அதில் ஒன்றுதான் எமக்கு ஏற்படக்கூடிய தடுமல், காய்ச்சல் போன்ற ஜுரம் போன்ற நோய்கள். சகோதரர்களே, அவைகளை நாம் கசப்பாக நினைக்கக்கூடாது. மாறாக எமது பாவங்களை போக்கிவிடக்கூடிய மிக பெரும் மாமருந்து என்றுதான் அதை சொல்ல வேண்டும். நாம் பொறுமை செய்தால் அதன் மூலமாக அல்லாஹு தாலா எமது பாவங்களுக்கு மன்னிப்பளிக்கின்றான். உம்மு சாயிப் என்ற பெண்மணி நடுங்கிக் கொண்டு இருந்ததை நபி அவர்கள் பார்த்து, ஏம்மா நடுங்குகிறீர்கள் என்று கேட்டபோது, யா ரசூலல்லாஹ், எனக்கு காய்ச்சல் பிடித்து விட்டது, ஜுரம் பிடித்திருக்கின்றது என்ற பெண்மணி, லா பாரக்கல்லாஹு ஃபீஹா, இந்த காய்ச்சலில் அல்லாஹ் பரக்கத்தை வைக்காமல் விடட்டும் என்று அந்த காய்ச்சலுக்கு ஜுரத்துக்கு ஏசினார்கள். சகோதரர்களே, அப்போது நபி அவர்கள் லா துசுப்பில் ஹும்மா, இந்த ஜுரத்தை நீ ஏசாதே, நிச்சயமாக இதன் மூலமாக அல்லாஹு தாலா மனித சமுதாயத்தினுடைய பாவங்களை போக்குகின்றான். எப்படி நெருப்பு இரும்பினுடைய அந்த ஊற்றையை அகற்றுகின்றதோ இதே போன்று மனித பாவத்தை அகற்றக்கூடியதுதான் இந்த ஜுரம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணிக்கு நினைவூட்டினார்கள். இதை கூறி இமாம் அவர்கள் முதலாவது ஹுத்பாவை முடித்தார்கள். இரண்டாவது ஹுத்பாவிலும் அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் கூறிய பிறகு, அன்பிற்குரிய சகோதரர்களே, குளிருடைய இந்த காலத்தில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு வணக்கம்தான் இந்த குளிரை எதிர்கொள்ளக்கூடிய அதற்குரிய ஆடைகளை, அதற்குரிய வாய்ப்புகளை எம்மில் இருக்கும் ஏழை எளியவர்களுக்கு நாம் செய்து கொடுக்க வேண்டும். சதகா என்பது மனிதனுடைய பலாயை, அவனுக்கு ஏற்படக்கூடிய துன்பத்தை போக்கக்கூடிய அம்சமாகும். எனவே நன்மையான காரியங்கள் மனிதனுக்கு ஆபத்துக்களை விட்டும் மனிதனை தடுக்கக்கூடியது என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூற்று இதற்கு ஆதாரமாக இருக்கின்றது. அன்பிற்குரிய சகோதரர்களே, ஜம்ஹரீர் என்று சொல்லப்படக்கூடிய இந்த கடுமையான இந்த குளிர் நிச்சயமாக நமக்கு நரகத்தினுடைய ஜம்ஹரீர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நரகத்தினுடைய நெருப்பை, நரகத்தினுடைய அந்த கடும் குளிரை எமக்கு நினைவூட்டுகின்றது. சகோதரர்களே, அல்லாஹு தஆலா முத்தகிஈன ஃபீஹா அலல் அராயிக், அவர்கள் ஆசனங்களில் சாய்ந்தவர்களாக இருப்பார்கள். லா யரவுன ஃபீஹா ஷம்சன் வலா ஜம்ஹரீரா. சுவனவாசிகளை பற்றி சொல்லும்போது அவர்களுக்கு சூரிய வெப்பமோ அவர்களுக்கு கடும் குளிரோ எதுவும் அவர்களை பாதித்துவிட மாட்டாது என்று சொல்கின்றான். எனவே சகோதரர்களே, நரகத்தில் மிக கடுமையான குளிரான நிலை இருக்கின்றது. எனவே இறை அச்சம் என்ற எங்களுடைய இந்த அல்லாஹ்வினுடைய பயத்தின் மூலமாகத்தான் அந்த கடுமையான குளிரிலிருந்து எம்மை நாம் காத்துக்கொள்வதற்குரிய வழியை ஏற்படுத்தி கொள்ள முடியும். சகோதரர்களே, நரகத்தை பொறுத்தவரைக்கும் அங்கு மிக மோசமான இந்த நிலைமைகள் இருக்கின்றது. ஆனால் அல்லாஹு தாலா சுவனவாசிகளுக்கு எத்தகைய பக்குவமான நிலையை ஏற்படுத்துகின்றான் என்றால், அவர்களுக்கு எல்லா காலத்திலும் ஒரே விதமான பாக்கியம் அளிக்கக்கூடிய மிக பெரும் சூடும் கிடையாது, மிக பெரும் கூழும் கிடையாது என்று எல்லா நிலையிலும் அவர்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலையை வழங்குகிறான் என்பதுதான் இந்த வசனத்தினுடைய கருத்து என்று இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் தங்களுடைய தஃசீரில் விளக்கம் கூறுகிறார்கள். இதை கூறி இமாம் அவர்கள் தங்களுடைய ஹுத்பாவை நிறைவு செய்தார்கள். ஹுத்பாவினுடைய கடைசியில் மூமீன்கள் முஸ்லீம்களுக்காக துஆ செய்யப்பட்டு முடிவு செய்யப்பட்டது. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸல்லல்லாஹு வஸல்லம வபாரக அலா நபியினா முஹம்மத் وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.